உங்கள் வியாதியில் ஒரு அதிசயம் நடக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். உங்களுடைய தீராத பிரச்சனைகளில் ஒரு அதிசயம் நடக்கும். சொத்து காரியங்களில் அதிசயம் நடக்கும். அநேகர் பிரச்சனையோடு வேதனையோடு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதிசயம் நடக்காதா என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நீ எகிப்து தேசத்தில் இருந்து எப்படி புறப்பட்டு வந்தியோ, பொன்னோடு பொருளோடு அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை ஆண்டவர் நடத்தி வந்தார் அல்லவோ, அந்த பொன்னையும் பொருளையும் நீ பொருட்படுத்தாமல் 400 ஆண்டு காலமாய் பார்வோனுடைய கரத்துக்குள் அடிமைத்தனமாய் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டு வந்த தெய்வம் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இதுவரைக்கும் நீ அடிமைத்தனத்தில் இருந்திருக்கலாம். வேலை விஷயத்தில் ஒரு மேனேஜருக்கு கீழே அடிமையாக இருந்திருக்கலாம். ஒரு தொழிலாளிகளுக்கு இடையே நீ அடிமையாக இருந்திருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் அடிமையாக இருந்திருக்கலாம். காலேஜில் அடிமையாக இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை பிரித்தெடுத்து உனக்கு நான் அதிசயங்களை காண்பித்து தருவேன், அற்புதங்களை உன் குடும்பத்தில் நடப்பிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்கு ஏற்ற வார்த்தையைத்தான் ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று இந்த வார்த்தையை எத்தனை பேர் பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.